ஹாய் மக்களே, நான் உங்கள் Suja. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வித்தியாசம் காண்போம் அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டாவது வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வித்தியாசம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை அரிசிக்கும் சிவப்பு அரிசிக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். So white rice versus red rice பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு White rice பற்றி சொல்லிடுறேங்க. White rice அப்படின்னு சொல்லும்போது அது ஃபுல்லாகவே வந்து பாலிஷ்டு ரைஸுங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு டைம் ஒரு அரிசி அப்படின்னா ஒரு கலர் இருக்கும்ல, ஒவ்வொரு டைமும் அதை வந்து நம்ம பாலிஷ் பண்ண பண்ண வந்து கலர் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுதான் வந்து இந்த White rice அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு டைம் பாலிஷ் பண்ணும்போது அந்த ரைஸில் என்னங்க இருக்கும், சத்து சுத்தமாகவே இருக்காது. எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுவோம், நம்ம பாலிஷ் பண்ணி நீக்கிடுவோம். ஸோ White rice அப்படின்னு சொல்லும்போது அதில் என்ன சத்து இருக்கும், ஒன்லி மாவு சத்து மட்டும்தாங்க இருக்கும். அப்போ நியூட்ரிஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே எப்படி இருக்கும், ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ என்னென்ன நியூட்ரிஷன் இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோவாக இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா magnesium, phosphorus, selenium, vitamin B எல்லாமே இருக்குங்க. இந்த நியூட்ரிஷன் எல்லா லெவலுமே எப்படி இருக்குன்னா ரொம்ப லோவாக இருக்குது. இதுதாங்க டெய்லியும் நம்ம இன்டேக்காக ஆஃப்டர்நூன் அண்ட் நைட் கூட சில பேர் எடுத்துக்கிறாங்க. இது இந்த White rice தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த Red rice அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சிவப்பு அரிசி, அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிவப்பு அரிசி Red rice அப்படின்னு சொல்லும்போது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. டெய்லியும் இந்த White ரைஸ்க்கு பதிலாக இந்த Red rice எடுத்துக்கும் போது ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்க இந்த ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 month or 3 மந்த்தில் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. Because ஏன் வெயிட் லாஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஃபேட்டோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நோ ஃபேட், கம்மின்னு சொல்ல முடியாது, சுத்தமாகவே இல்லைங்க, ஃபேட்டே கிடையாது இந்த Red ரைஸில். பின்ன வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் லெவலை வந்து அது கண்டெயின் பண்ணி வச்சுருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த Red rice எடுக்கும்போது நம்ம வந்து வெயிட்டை வந்து லாஸ் பண்ண முடியுது. அடுத்து இதில் என்னென்ன நியூட்ரிஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நியூட்ரிஷன்னு சொல்லும் போது Red ரைஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகமாக இருக்குது. எதை கம்பேர் பண்ணும்போது, White ரைஸை கம்பேர் பண்ணும்போது Red ரைஸில் இது எல்லாமே அதிகமாக இருக்குது. என்னென்ன அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அயனும் அதிகமாக இருக்குது, ஜிங்க்கும் அதிகமாக இருக்குது. எல்லாமே ரிச் நியூட்ரிஷன் தான். என்னென்ன ரிச்சாக இருக்குது, ப்ரோட்டீனாக இருக்கட்டும், மெக்னீஷியமாக இருக்கட்டும், பாஸ்பரஸாக இருக்கட்டும், செலினியமாக இருக்கட்டும், ஸோ விட்டமின்ஸ் பியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து White ரைஸை கம்பேர் பண்ணும்போது Red ரைஸில் வந்து எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கே இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸில் White rice versus Red ரைஸில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எது வந்து நம்மளுக்கு வந்து நியூட்ரிஷனை வந்து கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வித்தியாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye guys, thanks for வாட்சிங்.